Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது Ko Pa Se. இந்த வாரத்தில் நடந்த மிக மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து வழங்குறது தான் இந்த நிகழ்வு. இந்தியாவில் இருக்கக்கூடிய இளைஞர்கள் அரசியலை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் வார இறுதியில ஞாயிற்றுக்கிழமை மாலையானா இந்திய அரசியலில் நடந்த மிக பரபரப்பான செய்திகளை நம்முடைய சேனல் தொடர்ந்து தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிறது. அதனால மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோவை ஃபுல்லா பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிச்சிருங்க. முதல் செய்தியா நம்ம பார்க்கின்ற ஒரு செய்தி, தொடர்ந்து பாஜகவும் பாஜக கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் ராஜினாமா செய்யறாங்க. அதுவும் கடிதம் எழுதி வைத்து விட்டு ராஜினாமா செய்யறாங்க. ராஜினாமா செய்த பிறகு கூண்டோடு காங்கிரஸில் இணைகிறார்கள் அப்படிங்கிற செய்தியெல்லாம் வெளியாகி கொண்டிருக்கிறது. அப்படியாக தான் கூடிய சீக்கிரம் தேர்தல் நடக்க இருக்கின்ற மாநிலமா அசாம் மாநிலம் இருக்கு. அசாம் மாநிலத்துல 4 முறை பாராளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் தான் ராஜன் கொஹைன். அவரும் அந்த பாராளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட சட்டமன்ற தொகுதியில எம்எல்ஏவாக இருந்தவர் தான் கார்த்திக் சிங்கா. இவங்க ராஜினாமா செய்திருக்கிறாங்க. இவங்க மட்டும் இல்லாம இவங்க கட்சியை சேர்ந்த 1000 தொண்டர்களும் 17 முக்கிய அதிகாரிகளும் ராஜினாமா செய்திருக்கிறாங்க. ராஜினாமா செய்தது மட்டும் இல்லாம அந்த 17 அதிகாரிகள், கார்த்திக் சிங்கா, இவங்க எல்லாருமே காங்கிரஸ்ல இணைந்திருக்கிறாங்க. ராஜன் கோஹைன் மட்டும் இன்னும் இணையாமல் இருக்கிறாரு. அவர் சொல்லக்கூடிய விஷயம் என்ன, யாரை பார்த்து சொல்றாரு அப்படின்னா ஹிமந்த பிஸ்வா சர்மாவை பார்த்து சொல்றாரு. பாஜக அப்படிங்கிற கட்சி மற்ற கட்சியிலிருந்து கொண்டு வரப்பட்ட தலைவர்களுக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்குது. மற்ற கட்சியிலிருந்து கொண்டு வரவங்களை வைத்து தான் ஆட்சி நடத்துறாங்க. அப்படி இல்லைன்னா அந்த கட்சியே இருக்காதுன்னு ஹிமந்த பிஸ்வா சர்மாவை கடுமையா சாடி இருக்கிறாங்க. இது மட்டும் இல்லாம பஞ்சாப்ல முன்னாள் மேயராக இருந்த சஞ்சீவ் பட்யாலா அவர்களும் ராஜினாமா செய்திருக்கிறாங்க. ஒரு பக்கம் தமிழ்நாடு, கேரளா, மேற்கு வங்கம் இதெல்லாம் பாஜகவுக்கு சீட்டே கொடுக்காது, போட்ட டெபாசிட் கூட எடுக்க முடியாது. பஞ்சாப்லையும் இனிமேல் தலை காட்ட முடியாது. இன்னும் ஒரு சில மாநிலங்களான பீகார்லேயும் அடுத்து காட்டுவதற்கான வாய்ப்பு கிடையாதுங்கிறாங்க. அசாமில் இப்போ நிறைவேறி இருக்கு. ஆக பாஜக அப்படிங்கிற கட்சி தேர்தலுக்காக கூட்டணி வைக்கிறாங்க. கூட்டணி வைத்த பிறகு ஒரு மலைப்பாம்பு எப்படி விழுங்குமோ அந்த மாதிரி விழுங்கிடுறாங்க. அங்க இருக்கக்கூடிய தலைவர்களை பிரதிநிதித்துவம் படுத்துறது இல்ல, நம்பிக்கை துரோகம் தலைவிரித்து ஆடுது. இதெல்லாம் வேற கட்சியில இருக்கிறவங்க சொல்லல, பாஜக கட்சியில தொடர்ந்து பயணித்து கொண்டிருப்பவர்கள் தான் இது போன்ற செய்திகளை வெளியிட்டு இருக்கிறாங்க. இப்ப பாஜக கட்சியிலிருந்து கூட்டம் கூட்டமாக ராஜினாமா செய்து காங்கிரஸ் கட்சிக்கு இணைந்திருக்கிறாங்க. இது இந்த வார அரசியலில் நடந்த மிக முக்கியமான செய்தி. அடுத்த நியூஸ் என்னன்னா, சட்டமன்ற தொகுதி, ஆலன் சட்டமன்ற தொகுதி கிட்டத்தட்ட 6000 போலி வாக்காளர்களை வாக்காளர் பட்டியல இணைத்திருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு செய்தி இந்த மாசத்துல மிக பிரம்மாண்ட செய்தியா போயிட்டு இருந்துச்சு. ஆனா அந்த வாக்காளரை இணைக்கிறதுக்கு கிட்டத்தட்ட ஒரு வாக்குக்கு 80 ரூபாய் லஞ்சம் கொடுத்திருக்கிறாங்கன்னு சொல்லிட்டு சிறப்பு புலனாய்வு குழு இந்த அறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க. அப்ப தேர்தல் ஆணையம் என்ன சொல்றாங்க, ஒருத்தரோட ஒரு வாக்கை டெலீட் பண்ணவோ ஆட் பண்ண முடியவோ சொல்றாங்க. ஆனா அதே ஒருத்தரால தான் கிட்டத்தட்ட எவ்வளோ பேரை வெவ்வேறு மொபைல் நம்பர்ல வச்சு ஆட் பண்ணி அதற்கான பணமும் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லி ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் இந்த தரப்பை அறிவித்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடி சிபிசிஐடி வந்து தேர்தல் ஆணையத்துக்கிட்ட அந்த ஆதாரங்களும் கொடுங்கன்னாங்க. அதை கொடுக்காம மறுத்து கொண்டிருந்த தேர்தல் ஆணையம் இப்பொழுது நடுத்தெருவில் நின்று சந்தி சிரிக்கிற அளவுக்கு 80 ரூபா கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற தரவை ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேஷன் டீம் தெரிவித்துட்டாங்க. ராகுல் காந்தி அவர்களை பப்பு பப்பு என்று எல்லாம் கேலி செஞ்சாங்க. இப்போ பப்பு அவர்கள் சொன்னதுதான் உண்மையா இருக்கு. ஓட்டர் லிஸ்ட்ல வந்து மோசடி நடக்குது, இவிஎம்ல மோசடி நடக்குது, தேர்தல் ஆணையமும் பாஜகவும் கூட்டணி கட்சிகள் போல் செயல்படுகின்றார்கள்னு ஏற்கனவே பல விமர்சனங்களை வைத்திருந்தாங்க. அந்த விமர்சனத்துக்கு ஏத்தாறு போலதான் இந்த அறிக்கை வெளியாயிருக்கு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க? இது போன்ற சம்பவங்கள் இந்தியாவில் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. அதை தடுக்க நாம் போராடுவோம். அடுத்த செய்தி என்னன்னா, பாஜக வட இந்தியாவுல கோலோச்சிட்டு இருக்குதுன்னு சொல்றாங்க. அப்படி வட இந்தியாவில் கோலோச்சி கொண்டிருக்கிற ஒரு ஊர் தான் நாக்பூர். அந்த நாக்பூர் அப்படிங்கிற மாநிலத்தில் பாஜகவுடைய தலைமை செயலகத்தை முற்றுகையிட்டு போராட தொடங்கி இருக்கிறாங்க. போராட்டம் வெடித்திருக்கு. கிட்டத்தட்ட லட்சக்கணக்கான அம்பேத்கரிய சிந்தனைவாதிகள், பௌத்த மக்கள் எல்லாம் RSS தடை செய்ய வேண்டும், RSS இருக்கவே கூடாது அப்படின்னு போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க. இதுக்கு முன்னாடியே பிரியங்கா கார்கே அவர்கள் கர்நாடக முதலமைச்சர் அவர்களுக்கு RSS தடை செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு கடிதத்தையும் எழுதியிருந்தாங்க. தமிழ்நாட்டில் எப்படி அரசு நிகழ்வுகள் RSS தடை செய்திருக்கிறாங்களோ அது போன்று கர்நாடகாவில் தடை செய்ய வேண்டும் ஒரு கோரிக்கை ஏற்கனவே வலுப்பெற்றிருக்கு. இப்ப நாக்பூர் மாநிலத்துல அம்பேத்கரிய சிந்தனைவாதிகளும் பௌத்த மக்களும் RSS எதிர்த்து போராடி இருக்கிறாங்க. ஏன் போராடுறாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, காந்தி வந்து தற்கொலை செஞ்சு கொண்டாராம் அப்படின்னு RSS காரங்களும் சொல்லிட்டு இருக்கிறாங்க. காந்தியை கொன்னது கோட்சேவும் சாவர்கர்வாதியும். இதெல்லாம் மறைக்கிறதுக்கு அம்பேத்கருடைய வரலாறு, நேருடைய வரலாறு மற்றும் சமூக சீர்திருத்தவாதிகளுடைய வரலாறு, முக்கியமா முகலாயர்களுடைய வரலாறு. முகலாயர்களுடைய காலமெல்லாம் கட்டடத்தின் பொற்காலமாக, இசையோடைய பொற்காலமாக இருந்தது. ஆனா இந்த வரலாறு எல்லாம் எடுத்துவிட்டு அந்த மாநிலத்தில் படிக்கக்கூடிய குழந்தைகளுடைய புத்தகத்திலையும் RSS உடைய சிந்தனையை புகுத்து விதமாக பாடத்திட்டத்தை வச்சிருக்கிறாங்க. RSS பத்தி படிக்க சொல்றாங்க, திணிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய கல்வி நிறுவனங்களில் RSS சேர்ந்தவர்களை வேலைக்கு அமர்த்தி RSS சித்தாந்தத்தையும் கொள்கையும் பரப்புறாங்க அப்படின்னு சொல்லி அங்க இருக்கக்கூடிய அம்பேத்கர்வாதிகளும் பௌத்த சிந்தனையாளர்களும், நாங்க ஃபீஸ் கட்டி எங்க பிள்ளைகளை படிக்க வைக்கிறோம், எங்க பிள்ளைகள் படிக்கிற பாட புத்தகத்துல உங்க கொள்கை எதுக்குடா அப்படின்னு சொல்லிட்டு தான் போராட்டத்தை தொடங்கி பாஜகவுடைய தலைமை செயலகத்தை அங்க முற்றுகையிட்ட போராட்டம் அரங்கேறி இருக்கிறது. இது போன்ற சம்பவங்கள் இந்தியா முழுவதும் நடக்க தொடங்கி இருக்கு. இங்க மட்டும் இல்ல, லடாக்ல ஏற்கனவே பாஜகவோட ஆபீஸ் எரிக்கிறாங்க. அதுக்கப்புறம் தற்பொழுது நாக்பூர். இன்னொரு விஷயம், பாஜக சொன்ன தேர்தல் வாக்குறுதிகள் எல்லாம் நிறைவேற்றவில்லை என்பதற்காகவே மகாராஷ்டிராவிலையும் தெருக்களில் லட்சக்கணக்கான விவசாயிகள் இறங்கி போராட துவங்கியிருக்காங்க. ஏன்னா மகாராஷ்டிராவில் ஆட்சிக்கு வருவதற்கு முன் மோடியும் அமித்ஷாவும் ஒரு வாக்குறுதியை கொடுக்குறாங்க. என்ன வாக்குறுதின்னு கேளுங்க. என்ன வாக்குறுதி கொடுக்குறாங்கன்னா, விவசாயிகளுக்கான நலத்திட்டங்கள் வந்து அமல்படுத்தப்படும், வேளாண்க்கு எதிரான திட்டங்கள்லாம் தள்ளுபடி செய்து விவசாய கடனெல்லாம் ரத்துபடி செய்யப்படும், அப்படியே அப்படின்னு தேர்தல் வாக்குறுதிக்காக ஒரு சில திட்டங்கள் கொடுக்குறாங்க. அந்த தேர்தல் வாக்குறுதிகள் எதையுமே நிறைவேற்றலை அப்படின்னு சொல்லிட்டு தான் அங்க இருக்கக்கூடிய விவசாயிகள் தெருக்களில் இறங்கி போராட தொடங்கியிருக்காங்க. இந்தியாவுடைய முதுகெலும்பு விவசாயம் அப்படின்னு பேசிட்டு இருக்கோம். இப்ப இந்தியா நாடே அதானி, அம்பானி போன்ற பெரு நிறுவனங்களுக்கு தாரை வார்த்து கொண்டிருக்கிறார் மோடி அப்படிங்கிற ஒரு குற்றம் சாட்டெல்லாம் ஒரு பக்கம் வருது. ஏன்னா லடாக்ல பாத்தீங்கன்னா காப்பர், சிங்க் இது போன்ற தாது பொருட்கள்லாம் இருக்கு. அங்க அட்டவணை 6 அந்தஸ்து கொடுத்துட்டோம்னா அங்க இருக்க பொருள்ல சுரண்ட முடியாது. அது வந்து பழங்குடியினர்களுடைய உரிமையா போயிடும். அதெல்லாம் கொடுக்காம மறுத்து அங்க இருக்கக்கூடிய தாது பொருட்கள் எல்லாம் எடுத்து அதானி, அம்பானி, ஜிண்டால் போன்ற பெரு நிறுவனங்களுக்கெல்லாம் விற்று பொருளாதாரம் ஈட்டுக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டுகளை எதிர்கட்சிகள் வைத்திருக்கிறாங்க. தொடர்ந்து எதிர்கட்சிகள் குற்றச்சாட்டு வைத்திருக்கிறாங்க. அதனால நம்முடைய உரிமையை பறிக்கும் விதமாக செயல்படும் பாஜகவும் RSS-ஐயும் நாம் எதிர்த்து போராடுவோம். எதிர்த்து கேள்வி கேட்பதற்கான கருத்துரிமையை இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கியிருக்கு. ஆனா எதிர்த்து கேள்வி கேட்டால் FIR உள்ள தள்ளுறது அந்த மாதிரி விஷயங்கள்ல ஈடுபடுவாங்க. அதற்காக பத்திரிகையாளர் யாரும் பயந்து கொண்டிருக்க வேண்டும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. இது இந்த வாரத்தில் நடந்த ஒரு முக்கிய செய்தி. அடுத்த செய்தி என்னன்னா, இந்த வாரம் முழுவதுமே பீகாருடைய தேர்தல் களம் தான் பேசு பொருளாக இருக்கு. தமிழ்நாட்டோடைய திட்டங்களை அப்படியே பீகார்ல தர்றதுக்கு மதிய உணவாகட்டும், காலை உணவாகட்டும், உயர்கல்வி கற்பவர்களுக்கு மாதம் 2500 ரூபாய் ஆகட்டும், மாவட்டம் தோறும் மருத்துவ கல்வி ஆகட்டும், இது போன்ற திட்டங்களை தமிழ்நாடை பார்த்து அப்படியே டிட்டோ காப்பி அடிச்சிருக்காங்க பாஜக அரசாங்கம்னு ஒரு குற்றச்சாட்டு வைத்திருக்கு. இப்ப தமிழ்நாட்டை வந்து தரைக்குறைவா பேசுறாரு மோடி அவர்கள். அங்க போயிட்டு பீகார் மக்களை வந்து துன்புறுத்துறாங்க, பீகார் மக்களை தமிழ்நாட்டுல துன்புறுத்துறாங்க. ஏற்கனவே ஒடிசாவில தமிழர்கள் திருடர்கள், தமிழ்நாடு ஒரு திருட்டு நாடுன்னு ஒரு பட்டம் சூட்டினாரு. இப்ப எந்த முகத்திரையை வைத்து கொண்டு இப்ப தமிழ்நாட்டுக்கு வந்து ஓட்டு கேட்க போறாங்கன்னு தெரியல. அதே முகம்தான் இதுக்கு முன்னாடி நாள் தமிழ் மக்களை பார்த்தா எனக்கு மகிழ்ச்சி அடையுது திருக்குறளை சொன்னவர் பொங்கலுக்கு நல்லா நல்வாழ்த்துக்கள் சொல்றதுக்கு பதிலாக பொங்கல் நல்லா அழுத்துங்கன்னு சொன்ன மோடி அவர்கள் இப்ப வந்து இப்ப தமிழ்நாட்டுல இப்ப இருக்கக்கூடிய பாஜக தலைவர்கள் நயினார் நாகேந்திரன் ஆகட்டும், வானதி ஸ்ரீனிவாசன் ஆகட்டும், எந்த முகத்தை வைத்து கொண்டு வந்து இங்கே தேர்தலுக்காக பிரச்சாரம் பண்ணுவாங்கன்னு தெரியல. இதெல்லாம் இருக்கட்டும். இப்போ பாஜக ஒரு திட்டம் கொடுத்துருக்குறாங்க, பெண்களுக்கு இதெல்லாம் செய்கிறோம், 10,000 ரூபாய் கொடுக்குறோன்னு. அதெல்லாம் நல்லா பக்கா பிளான் போட்டு தேஜஸ்வி யாதவ் அவர்கள் நிதிஷ்குமாருக்கு வந்து பெண்களுடைய ஓட்டு வங்கியெல்லாம் இருக்குன்னு சொல்லி அது அப்படியே EBC பிரிவினர்களுடைய வாக்குகள், பெண்களுடைய வாக்குகள் எல்லாம் வாங்குறதுக்காக பெண்களுக்கு ஜீவிதா திதி அப்படிங்கிற ஒரு திட்டம் இருக்குங்க. அந்த திட்டத்துல பணிபுரிய பெண்கள் அவங்கெல்லாம் பணி நியமன ஆணை வழங்கப்படும். மாதம் 30,000 ரூபாய் சம்பளம், குடும்ப தலைவிக்கு மாதம் 2,500 ரூபாய் தரப்படும். இதெல்லாம் தமிழ்நாட்டோட திட்டங்கள் மாதிரியே தெரியலாம். ஆனா பீகார்ல வந்து அதிக நிதி கொடுக்கக்கூடிய ஒரு மாநிலமா இருந்தாலும் ஒன்றும் அங்கே வளரல. அதனால இந்த திட்டம்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் முக்கியமா வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை வந்து பீகார்ல வரவிடாம தடை செய்யப்படும்னு தேஜஸ்வி யாதவ் அவர்கள் ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறாரு. ஏன்னா வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தின் மூலமாக இஸ்லாமியர்களுடைய உரிமை, இஸ்லாமியர்களுடைய நிலமெல்லாம் அபகரித்து பாஜகவும் RSSும் கைப்பற்றி அதில் வந்து பல கட்டடம் கட்டிட்டு இருக்காங்க. அதனால வக்ஃப் வாரியம் அப்படிங்கிற வக்ஃப் வாரிய சட்ட திருத்தத்தை பீகாரில் அமல்படுத்த விடமாட்டோம். ஏன்னா இஸ்லாமியனா இருந்து இருக்கணும், 5 வருஷமா இஸ்லாமியனா இருந்து தான் வக்ஃப் வாரியத்து நிலத்தை கொடுக்கணும்னு சொல்லியிருந்தாங்க. அதை ஏற்கனவே உச்ச நீதிமன்றம் வந்து அந்த சட்டத்தை எல்லாம் தகர்த்து விட்டு இப்போ நான் நாளைக்கே இஸ்லாமியனா மாறினா என்கிட்ட சொத்து இருந்தால் நான் வக்ஃப் வாரியத்துக்கு எழுதி வைக்கலாம், வக்ஃப் வாரியத்துக்கு இஸ்லாமியர் தான் தலைவராக இருக்கணும். ஆனால் 12லிருந்து 17 நபர்கள் மற்ற மதத்திலிருந்து வரலான்னு பாஜக சொல்லியிருந்தாங்க, மத்திய அரசாங்கம் சொல்லியிருந்தாங்க. ஆனால் அதெல்லாம் கிடையவே கிடையாது. மற்ற மதத்தினர் 2 அல்லது 3 இஸ்லாமியர்களுக்கு தான் முக்கியமான அந்த நிலம். அவங்க அந்த நிலத்தை வைத்து பள்ளிக்கோ இல்லை சமூகத்துக்கு நல்லது செய்கிற கட்டடங்களோ இல்லை அந்த நிலத்தின் வாயிலாக பல்வேறு விஷயங்களை செஞ்சுட்டு இருப்பாங்க. அதை அந்த உரிமையை பறிக்கும் விதமா அதுல இருந்து எதாவது சுரண்ட முடியுமான்னு நினைச்சாங்க. அது முற்றிலுமா முடியல. இதெல்லாம் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் வைத்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அறிக்கை. அதனால இந்த வார அரசியல் களத்துல நீங்க ஒரு முக்கியமான செய்திகள்லாம் பார்த்திருப்பீங்க. இது சார்ந்த கருத்துக்கள் என்னன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்ன.